உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் இந்த அறிகுறிகள் இருந்தால் வீட்டில் செய்வினை கெட்ட சக்திகள் அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம். என்னென்ன மாதிரியான அறிகுறிகளை அது வெளிப்படுத்தும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சில பேருக்கு ஒரு விதமான சந்தேகம் இருக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது செய்வினை கோளாறு இருக்கா, யாராவது ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு ஏவி விட்டுருப்பாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து சந்தேகம் இருக்கும். இதெல்லாம் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக ஒரு சில அறிகுறிகள் அப்படின்றது கண்டிப்பாக தெரியும். இந்த ஏவல் பில்லி சூனியம் செய்வினை இதெல்லாம் யாரு தான் வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு நம்மளை பிடிக்கல, நம்ம வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல, இல்லை நம்ம செய்யக்கூடிய செயல்கள் ஏதாவது பிடிக்கல, இவங்களை காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா எல்லா வழிகளுமே கெட்டு அழிஞ்சு போகணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த செய்வினை பில்லி சூனியம் இதெல்லாமே வந்து இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படின்னா நம்ம வீட்லேயோ அல்லது நமக்கோ பார்த்தீங்க அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம வீட்டில் வந்து ஒரு சில அறிகுறிகளை வெளிப்படுத்துறது மூலமாகவே நமக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் கோளாறுகள் இதெல்லாமே இருக்குது அப்படின்றத நம்மளால நிச்சயமாக உணர முடியும். முக்கியமாக என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம், முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுடைய குடும்பத் தலைவர் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து வீட்டை விட்டு ஒரு முக்கியமான காரியமாக வெளியே போகிறாங்க அப்படின்ற டைமில் அவங்களுக்கு வந்து கால் கட்டை விரல்ல அந்த நிலைவாசல் கதவுல வந்து தடுக்கி விழுந்து அடிபடுது அப்படின்னாலே குலதெய்வம் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்னு வந்து அர்த்தம். ஏன்னா குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம்தான் நம்ம வீட்டில் வந்து அந்த நிலைவாசல். அப்படிப்பட்ட அந்த நிலைவாசலே நமக்கு வந்து தட்டி விட்டு அந்த அந்த இடத்துல நமக்கு பிளட்டு வருது அப்படின்னா அது வந்து அங்கே வந்து ஒரு அறிகுறியை நமக்கு வந்து குலதெய்வம் கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த நிலைவாசல் கதவுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து சில சமிக்கைகள் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். நம்ம அடிக்கடி அங்கே போயிட்டு கால் கட்டை விரல்ல அடிபடுறது இந்த மாதிரி சமிக்கைகள் வந்து குலதெய்வம் வீட்டை காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கூட அங்கே வந்து ஏதோ செய்வினை கோளாறுகள் ஆரம்பம் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் நம்பிக்கைப்படி பல்லி காகம் ரெண்டுமே வந்து இறை சக்தி மிக்கது. இந்த பல்லிகளுடைய சத்தம், காகம் கரையிறது இது எல்லாமே ஜோதிடத்துல முக்கியமான அறிகுறிகளாக இருக்கு. நம்ம வீட்டில் பல்லி நடமாட்டமே இல்லை அப்படின்னா வீட்டில் கண்ணுக்கு தெரியாத துஷ்ட சக்தி அதிகமாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வீட்டு பக்கம் காகமே வரல அப்படின்னா கூட அது சில அபசகுனமாக கருதப்படுது.
வீடுகளில் நம்ம வளர்க்கக்கூடிய செடிகளாக இருக்கட்டும், குறிப்பாக வந்து புனிதமான செடியாக நம்ம சொல்லக்கூடிய துளசி செடி திடீர்னு பட்டு போகுது, இல்லை வேப்பஞ்செடி வைக்கிறீங்க அப்படின்னா திடீர்னு அழுகிடுது, பட்டு போகுது அப்படின்னாலே இந்த அறிகுறிகள் எல்லாமே நம்ம வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா வீட்டில் பல்வேறு பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பமாகும் போது தான் இந்த செடிகள் வந்து திடீர்னு பட்டு போகிறது. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இந்த ஏவல், பில்லி சூனியம் இந்த மாதிரி கெட்ட இது வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம். அதே மாதிரி நம்ம வீடுகளில் செல்ல பிராணிகள்லாம் வளர்ப்போம். பூனை, நாய் இந்த மாதிரியான வளர்ப்பு பிராணிகள், ஆடு மாடு இந்த மாதிரி கால்நடைகள் இதெல்லாமே நம்ம வளர்த்துட்ருக்கோம் அப்படின்னா திடீர்னு அது வந்து காரணமே இல்லாமல் ஏதாவது ஒரு சூழ்நிலையால் உயிரிழந்து போயிடும். இந்த மாதிரியான நேரத்தில் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்வினை கோளாறுகள் இதெல்லாமே இருக்குது அப்படின்னா அது வளர்ப்பு பிராணிகளை தாக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம ஜோதிடத்தில் இருக்குது. அதனால குடும்ப உறுப்பினர்கள் பெரிய விபத்துலேருந்து தப்பி வளர்ப்பு பிராணி வந்து பலியாகக்கூடிய சூழ்நிலைகளுமே வரும். அதனால வளர்ப்பு பிராணிகள் உயிரிழக்குது அப்படின்றது ஒரு கெட்ட சகுனத்துடைய அறிகுறியாக தான் சொல்லப்படுது. ஸோ அதனால நம்ம வீட்டில் செய்வினை கோளாறுகள் இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி சில நேரத்தில் நம்ம வந்து குலதெய்வம் கோவிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லி ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு தடங்கல் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிலாம் வருது, குலதெய்வத்து கோவிலுக்கு போகவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் செய்வினை கோளாறுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப வந்து யாரோ 10 பேர் அடிச்சு போட்ட மாதிரி ஒரு வலி இருக்கும். அப்புறம் முகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருள் அடைஞ்சு ஒரு பொலிவே இல்லாமல் இருக்கும், பசியே இருக்காது. இதனால நம்ம ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வரும். எவ்வளோதான் டேப்லெட்ஸ் இதெல்லாம் போட்டாலுமே எந்த ஒரு மாற்றமுமே தெரியாது. இப்படி இருக்குது அப்படின்னாலே உடலில் கெட்ட சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம். அதே மாதிரி நம்ம கனவுல கூட சில அறிகுறிகள் வரும். நிலவாசல்லையோ வீட்டுக்குள்ளேயோ காளை மாடு வர்றது மாதிரி கனவு வருது. இல்லை சாம்பிராணி நம்ம வீட்டில் ஏற்றுறது வந்து அந்த சாம்பிராணியுடைய மனமே இல்லாமல் இருக்குது அப்படின்னா கூட தீய சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. சரி, இதெல்லாம் இருக்குப்பா எங்கள் வீட்டில், இது என்னதான் பண்ணுறது, இதுலேருந்து நாங்கள் வந்து சேவ் பண்ணுறதுக்கு என்ன தான் நாங்கள் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். இதுக்கெல்லாமே நம்ம வந்து குலதெய்வத்தை தான் மனசார வேண்டணும். குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. கோவிலில் எலுமிச்சை வச்சு அபிஷேகம் பண்ணி அதை வீட்டு நிலவாசலுக்கு மேலே கட்டி தொங்க விடுங்க. இதன் மூலமாக தீய சக்திகள் வீட்டை விட்டு வெளியேறும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அப்படியும் பிரச்சனையே தீரலை அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. நேராக குலதெய்வ கோவிலுக்கு போய் அங்கே உங்கள் முறைப்படி குலதெய்வ கோவிலுக்கு போய் பொங்கல் வச்சோ பூஜைகள் செஞ்சோ வேண்டிட்டு வாங்க. இந்த தீய சக்திகள் வந்து ஆவியாக பறந்து நம்ம நிம்மதியை வந்து கெடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் சீக்கிரமாக போகும் அப்படின்னு இந்த ஜோதிடர்கள் வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.